ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் இப்போ தான் கமெண்ட்லாம் பார்த்தேன். கமெண்ட்லாம் நல்லா தரமாக பண்ணியிருக்கீங்க. அதுலேயும் ஒருத்தி வந்திருக்கா பாரு, அவள் பச்சை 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 பச்சையாக கேட்குறா. நீலாம் ஒரு பொம்பளை தானே, உனக்கு அசிங்கமாக இல்லை? கீர்த்தனா கீர்த்தி, உன்னை தான் நான் கேட்குறேன், உனக்கு அசிங்கமாக இல்லை இந்த மாதிரி போடுறிய ஒரு கமெண்டில்? கமெண்டில் 1000 பேர் வருவாங்க, பையனும் வரலாம், பையனும் பார்க்கலாம், ஒரு சின்ன பிள்ளை பார்க்கலாம். அந்த மேனஸ் கூட தெரியாதா உனக்கு? எனக்கு அறிவு இல்லை, எனக்கு திமிரு அரிப்பு அப்படி இப்படின்னு பேசுகிறிய. உனக்கு நீ நல்லா தானே இருக்க. உனக்கு அப்படி எடுத்துச்சா? இல்லை, எனக்கு அப்படி எடுத்திருக்கு. உனக்கு எடுக்காம தான் நீ என்னைய பற்றி பேசுகிறியா? எனக்கு என்ன எடுத்ததுன்னு உனக்கு தெரியுமா? என்னைய பற்றி என்ன தெரியும் உனக்கு? கீர்த்தனா கீர்த்தி, உன்னைய தான் நான் கேட்குறேன். எதுவுமே தெரியாமல் எப்படி நீங்கள்லாம் இப்படி பேசுறதுக்கு பாருங்க. என்னை வீட்டில் ஏற்றுக்கலை, அதனால் நான் தனியாக வந்து நான் வந்து இருக்கிறேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதை வந்து நான் மீடியாவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஏன் இந்த மாதிரி கேவல கேவலமாக, அதுவும் பொண்ணு தானே நீ, பொண்ணோ பையனோ, ஆனால் போட்ட வார்த்தை ரொம்ப கேவலமாக, தர கேவலம், கேவலத்திலும் கேவலமான கமெண்ட் நீ போட்டது. அதிலே தெரியுது உன் மனசு எப்படி ஒரு கேவலமான இதாக இருக்கும்னு. அதனால் உன் மனசை உன்னோட வச்சுக்கோ. என் கமெண்டில் வந்து நீ திருப்பி இந்த மாதிரி பண்ணனா நான் வந்து உனக்கு ரிப்ளைலாம் கொடுத்துட்ருக்க மாட்டேன். இதுதான் ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் உனக்கு ரிப்ளை. ஒழுங்காக கமெண்ட் போட முடிஞ்சால் போடு, சரியா? இல்லைன்னா போடாத, இல்லைன்னா பார்க்காத, சரியா? அடுத்தவங்க மனசை இந்த அளவுக்கு ஒரு கொச்சையான வார்த்தையை நீ பேசலாமா? ஆ? உனக்கு மனசாட்சி இல்லை? என்னை பற்றி என்ன தெரியும்? என் புருஷனை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவன் எப்படி எப்படிலாம் பேசுவான் தெரியுமா? எங்கள் வீட்டில் என்னை எப்படி நினைப்பாங்க தெரியுமா? தனியாக வரக்கூடாது, நீயே தானே போன அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு இதில் எதுவுமே தெரியாது. ஈஸியாக வந்து நீ சாதா கமெண்ட் போடலை, சாதா கமெண்ட் போட்டிருந்தா கூட நான் வந்து ரிப்ளை கொடுத்துருக்க மாட்டேன். நீ கேவல கேவலமாக பச்சை பச்சையாக அதில் பேசி வச்சுருக்க கமெண்டில். கீர்த்தனா கீர்த்தி, சி, எங்கே தான் இருந்து நீங்கள்லாம் வாரீங்களோ? ஒரு ஒரு பொண்ணு தனியாக இருந்து அவ கஷ்டத்தை சொன்னால் வந்துடுறீங்க. எவ்வளோ அவங்க அது என் வாயால் கூட எனக்கு சொல்ல விருப்பம் இல்லை. அங்கெல்லாம் போய் அந்த மாதிரி கமெண்ட் பண்ண வேண்டியதானே, இங்கே எதுக்கு வாரீங்க? ஏற்கனவே நிறைய மன வேதனையில் நான் இருக்கிறேன் தெரியுமா? நல்ல கமெண்ட் போட முடியலனாலும் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து.